குழா தண்ணிய இயற்கையா எப்படி ஃபில்டர் பண்றதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க, சரிங்களா? மண் பானையில் குழா தண்ணியை ஊத்தி 12 மணி நேரம் ஆடாம அசையாம வச்சிருந்தீங்கன்னா மண்பானை தண்ணியில் உள்ள எல்லா கெட்ட பொருளை உறிஞ்சு மண் சக்தி கொடுத்து pH value 1-2 தூக்கி விட்டுரும். உலகத்திலேயே சூப்பர் ஃபில்டர் மண்பானை ஃபில்டர். யோசிச்சு பாருங்க, வீட்டுல 50,000 ரூபாய் கொடுத்து வாட்டர் ஃபில்டர் வாங்கி வச்சிருக்கிறீங்களே, 50,000 ரூபாய்க்கு மண்பானை வாங்கினா எவ்வளவு கிடைக்கும்? 1,50,000 மண்பானை கிடைக்கும். டெய்லி ஒன்ன உடைச்சு உடைச்சு வாழ்நாள் முழுவதும் மாத்திட்டு இருக்கலாம். வெள்ளை கலர் பருத்தி துணி, வெள்ளை கலர் பருத்தி துணியில குழா தண்ணி ஊத்தி இந்த பக்கம் எடுத்துட்டீங்கன்னா மேல ஊத்தும் போது பாக்டீரியா வைரஸ், கீழே வரும்போது பாக்டீரியா வைரஸ் இருக்கவே இருக்காதுங்க. நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, ஒரு தண்ணி எடுத்துக்கங்க, பாக்டீரியா வைரஸோட வெள்ளை கலர் பருத்தி துணி வைங்க, ஊத்துங்க, இந்த பக்கம் எடுங்க, உடனே லேப்ல கொண்டு டெஸ்ட் பண்ணி பாருங்க, அதுல எந்த பாக்டீரியா வைரஸும் இருக்கவே இருக்காது. உலகத்துல பாக்டீரியா வைரஸை ஒரே செகண்ட்ல ரிமூவ் பண்ணணும்னா வெள்ளை கலர் பருத்தி துணி. அதனாலதான் கோயில்ல சாமிக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது வெள்ளை துணி வச்சு ஊத்துறாங்க. பெண்கள் வயசுக்கு வரும் பொழுது, அப்புறம் இந்த அம்மை நோய் தாக்கும் பொழுது, சாஸ்திர சம்பிரதாயத்துல எல்லாம் வெள்ளை கலர் துணி வச்சு தண்ணி ஊத்துறாங்களா? மஞ்சள் குளிக்கிறதெல்லாம் ஏன்? வெள்ளை கலர் பருத்தி துணியில் தண்ணி ஊத்தி எடுத்துட்டா தண்ணி சுத்தமாக்கப்படுகிறது. அடுத்தது, கொய்யா மர கட்டைய ஒரு அடிக்கு வெட்டி தண்ணிக்குள்ள போட்டு வச்சா தண்ணி சுத்தமாயிட்டே இருக்கும். நெல்லிக்காய் மர கட்டைய ஒரு அடிக்கு தண்ணிக்குள்ள போட்டு வச்சா தண்ணி சுத்தமாயிட்டே இருக்கும். அடுத்தது தேத்தான் கொட்டை. நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா ஒரு கொட்டை இருக்குது, அதுக்கு பேரு தேத்தான் கொட்டைன்னு பேரு. மஞ்சள் கலர்ல சின்னதா வட்டமா இருக்கும். 50 ரூபா கொடுத்தா இவ்வளவு தருவாங்க. இங்க பாருங்க, மண்பானையில் குழா தண்ணியை ஊத்தி வச்சு தேத்தான் கொட்டை இருக்கு இல்லையா, அதை கைய உள்ள விட்டு அந்த ஓடு இருக்கு இல்லையா, ஓட்டுல ஒரு 30 முறை ரவுண்டு கட்டி சுத்தி விட்டுட்டு பேசாம நைட்டு வச்சுட்டு வந்து படுத்துட்டு காலைல போய் பாருங்க, ஒரே ஆச்சரியமா இருக்கும். பாதி தண்ணி சளி மாதிரி இருக்கும், பாதி தண்ணி மேல சூப்பரா இருக்கும். ஐயோ சளி பிடிச்சிச்சுன்னு தூக்கி வீசிடாதீங்க. இந்த தேத்தான் கொட்டை என்ன தெரியுமா பண்ணும்? சாதாரண கண்ணில் பார்க்கும்போது தெரியாத பாக்டீரியா வைரஸ் கிருமிகளை, குப்பையை நைட் என்ன பண்ண தெரியுமா, எல்லாத்தையும் கீழே இறக்கிருங்க. அந்த அந்த பானை தண்ணியில கால்வாசி தண்ணி குப்பையா இருக்கும், முக்காவாசி சூப்பரா இருக்கும். நீங்க என்ன பண்ணுங்க, மேல் இருக்க தண்ணியை மட்டும் தனியா எடுத்து குடிச்சீங்கன்னா இதை விட உலகத்துல சூப்பர் ஃபில்டர் வாட்டர் கிடையவே கிடையாது.
இங்க பாருங்க, இப்படி தண்ணியை சுத்தம் பண்றதுக்கு 1000 டெக்னிக் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணுங்க. புதுசா வர பெரிய பெரிய டப்பாவெல்லாம் வாங்கி வீட்டுல வைக்காதீங்க. கடைசியா ஒரு ஐடியா கொடுக்கறேன், சிம்பிள் ஐடியா, தண்ணியை சுத்தம் பண்றதுக்கு. மீன் தொட்டியில ஒரு மிஷின் வச்சிருக்கீங்க இல்லையா, மொட்டு மொட்டு மொட்டா வந்துட்டு இருக்கு இல்லையா, பபிள் மிஷின். அது ஏன் வச்சிருக்கிறோம்? அந்த மொட்டு மிஷின் வச்சிருந்தா தண்ணியை மாத்த வேண்டிய அவசியமே இல்லையா? அது வைக்கலன்னா தண்ணி அடிக்கடி மாத்தணுமா? ஏன்? மீன் என்ன பண்ணுது, தண்ணீர் உள்ள சத்து பொருளை தீத்துருதா? அப்ப தண்ணி அடிக்கடி மாத்திரமா? இந்த பபிள் மிஷின் வச்சோம்னா காத்து உள்ள போய், நல்லா கேளுங்க, வெளிய இருக்கிற காத்து தண்ணிக்குள்ள போய் வெளியே வந்தோடனே காற்றில் உள்ள பிராணன் தண்ணி வெளியே உள்ள பூந்துருதா? குடிக்கிற அந்த பாத்திரம், அண்டா குண்டா, அதுக்குள்ள மீன் தொட்டியில இருக்கிற அந்த பபிள் மிஷின் வாங்கி போட்டு விட்டுருங்க, ஆட்டி விட்டுருங்க, முடிஞ்சிருச்சு. 24 மணி நேரமும் நம்ம குடிக்கிற தண்ணி வழியா காத்து பாஸ் ஆச்சுன்னா தண்ணி சுத்தமாயிட்டே இருக்குமா? இங்க பாருங்க, ஒரு நாள் ஃபுல்லா பபிள் மிஷின் போட்ட தண்ணிய ஒரு டம்ளர் குடிச்சா 100 டம்ளர் குடிச்ச மாதிரி.